வேலைவாய்ப்பு செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழக அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் பல்வேறு வேலைவாய்ப்புகளை அறிவித்திருக்கிறார்கள். அது குறித்த செய்தி தொகுப்புகளை இன்றைய வேலைவாய்ப்பு செய்திகள் நிகழ்ச்சியில் பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தில் பல்வேறு வேலைவாய்ப்புகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அது குறித்து விரிவான தகவல்களை முதல் செய்தி தொகுப்புல காணலாம்.
விழுப்புரம் மாவட்ட தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் பதிவறை எழுத்தர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர், துப்புரவு பணியாளர் உள்ளிட்ட 52 பணியிடங்களுக்கான காலி இடங்களை அறிவித்திருக்கிறார்கள். பதிவறை எழுத்தர் பணிக்கு 8 காலியிடங்கள் உள்ளன. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். இந்த பணிக்கு ரூபாய் 15,900 முதல் ரூபாய் 50,400 வரைக்கும் ஊதிய விகிதம் அளிக்கப்படும். அலுவலக உதவியாளர் பணிக்கு 30 காலியிடங்கள் உள்ளன. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் ஓட்டுநர் உரிமம் பெற்றுள்ளவர்களுக்கு வேலையில் முன்னுரிமை அளிக்கப்படும். இந்த பணிக்கு 15,700 முதல் 50,000 வரைக்கும் ஊதியம் அளிக்கப்படும். இரவு காவலர் பணிக்கு 11 காலியிடங்கள் உள்ளன. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க 5ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். இந்த பணிக்கு 15,700 முதல் 50,000 வரைக்கும் ஊதியம். துப்புரவு பணியாளர் பணிக்கு 3 காலியிடங்கள் உள்ளன. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க 5ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இந்த பணிக்கு 15,700 முதல் 50,000 வரைக்கும் ஊதியம் அளிக்கப்படும். அனைத்து பணிகளுக்கும் விண்ணப்பிக்க ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினருக்கு 18 வயது முதல் 35 வயதுக்குள் இருக்க வேண்டும். பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு 32 வயதுக்குள் இருக்க வேண்டும். இதர பிரிவினருக்கு 30 வயதுக்குள் இருக்க வேண்டும். ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட முன்னாள் இராணுவத்தினருக்கு அதிகபட்சம் 53 வயதுக்குள் இருக்க வேண்டும். தகுதியானவர்கள் www.districts.ecourts.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்ப படிவத்தினை தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தினை தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர், தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம், விழுப்புரம் என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். விண்ணப்பங்கள் சென்று சேர வேண்டிய கடைசி நாள் மார்ச் 18.
தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கேங்மேன் ட்ரைனி பணிக்கு 5000 காலி பணியிடங்களை அறிவித்திருக்கிறார்கள். இந்த பணிக்கு விண்ணப்பிக்க தேவையான தகுதிகள் குறித்து இப்ப பார்க்கலாம்.
தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கேங்மேன் ட்ரெயினி பணிக்கு 5000 காலியிடங்களை அறிவித்திருக்கிறார்கள். இந்த பணிக்கு விண்ணப்பிக்க 7/3/2019 தேதியின்படி 5ஆம் வகுப்பு முதல் ITI அல்லது டிப்ளமா படித்தவர்கள் வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இந்த பணிக்கு 15,000 ஊதியம் அளிக்கப்படும். இந்த பணிக்கு ரூபாய் 15,000 ஊதியம் அளிக்கப்படும். 1/7/2008 தேதியின்படி ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினருக்கு 18 வயது முதல் 40 வயதுக்குள் இருக்க வேண்டும். பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு 37 வயதுக்குள் இருக்க வேண்டும். இதர பிரிவினருக்கு 35 வயதுக்குள் இருக்க வேண்டும். தகுதியானவர்கள் www.tangedco.gov.in என்ற இணையதளத்தில் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம். மார்ச் 23 முதல் ஏப்ரல் 22 வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். பணிக்கு தேர்வு செய்யப்படுபவர்களுக்கு முதல் 2 வருடங்களுக்கு தொகுப்பூதிய அடிப்படையில் பணி வழங்கப்படும். பின்னர் 16,200 முதல் 51,500 வரைக்கும் ஊதிய விகிதத்துடன் பணி நிரந்தரம் செய்யப்படும். மேலும் விவரங்களை www.tangedco.gov.in என்ற இணையதளத்தில் அறியலாம்.
புதுச்சேரியில் உள்ள வெக்டர் கண்ட்ரோல் ரிசர்ச் சென்டர் பல்வேறு வேலைவாய்ப்புகளை அறிவிச்சிருக்காங்க. அது குறித்து விரிவான தகவல்களை இந்த செய்தி தொகுப்புல பார்க்கலாம்.
புதுச்சேரியில் உள்ள வெக்டார் கண்ட்ரோல் ரிசர்ச் சென்டரில் personal assistant, assistant, upper division clerk, stenographer, lower division clerk ஆகிய பணிகளுக்கு 9 காலியிடங்களை அறிவித்திருக்கிறார்கள். பர்சனல் அசிஸ்டன்ட் பணிக்கு ஒரு காலியிடம் உள்ளது. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் இளநிலை பட்டப்படிப்புடன் கணினியில் பணிபுரியும் திறன் பெற்றிருக்க வேண்டும். ஆங்கிலத்திலும் ஹிந்தியிலும் நிமிடத்திற்கு 120 எழுத்துக்களை சுருக்கெழுத்தில் எழுதும் திறன் பெற்றிருக்க வேண்டும். பொது பிரிவினருக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இந்த பணியிடத்துக்கு 30 வயதுக்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த பணிக்கு ரூபாய் 35,400 முதல் ரூபாய் 1,12,400 வரைக்கும் ஊதிய விகிதம் அளிக்கப்படும். அசிஸ்டன்ட் பணிக்கு ஒரு காலியிடம் உள்ளது. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் இளநிலை பட்டப்படிப்புடன் கணினியில் பணிபுரியும் திறன் பெற்றிருக்க வேண்டும். பொது பிரிவினருக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இந்த பணியிடத்துக்கு 30 வயதுக்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த பணிக்கு ரூபாய் 35,400 முதல் ரூபாய் 1,12,400 வரைக்கும் ஊதிய விகிதம் அளிக்கப்படும். அப்பர் டிவிஷன் கிளர்க் பணிக்கு 6 காலியிடங்கள் உள்ளன. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் இளநிலை பட்டப்படிப்புடன் ஆங்கிலத்தில் நிமிடத்திற்கு 35 வார்த்தைகள் மற்றும் ஹிந்தியில் 35 வார்த்தைகள் கணினியில் தட்டச்சு செய்யும் திறன் பெற்றிருக்க வேண்டும்.
18 வயது முதல் 27 வயதுக்குள் இருப்பவர்கள் இந்த பணிக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த பணிக்கு 25,500 முதல் 81,100 வரைக்கும் ஊதிய விகிதம் அளிக்கப்படும். ஸ்டெனோகிராஃபர் பணிக்கு ஒரு காலியிடம் உள்ளது. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க 12ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் ஆங்கிலத்திலும் ஹிந்தியிலும் நிமிடத்திற்கு 80 எழுத்துக்களை சுருக்கெழுத்தில் எழுதும் திறனுடன் கணினியில் பணிபுரியும் திறன் பெற்றிருக்க வேண்டும். பொது பிரிவினருக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இந்த பணியிடத்துக்கு 18 வயது முதல் 27 வயதுக்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த பணிக்கு 25,500 முதல் 81,100 வரைக்கும் ஊதியம் அளிக்கப்படும். லோவர் டிவிஷன் கிளர்க் பணிக்கு ஒரு காலியிடம் உள்ளது. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க 12ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் ஆங்கிலத்தில் நிமிடத்திற்கு 35 வார்த்தைகள் மற்றும் ஹிந்தியில் 30 வார்த்தைகள் கணினியில் தட்டச்சு செய்யும் திறன் பெற்றிருக்க வேண்டும். 18 வயது முதல் 27 வயதுக்குள் இருப்பவர்கள் இந்த பணிக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த பணிக்கு ரூபாய் 19,900 முதல் 63,200 வரைக்கும் ஊதியம் அளிக்கப்படும். www.vcrc.res.in என்ற இணையதளத்தில் விண்ணப்ப படிவத்தினை தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை the director, ICMR vector control research centre, medical complex, Indira Nagar, Puducherry 605006 என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். விண்ணப்பம் சென்று சேர வேண்டிய கடைசி நாள் ஏப்ரல் 1.
பொதுத்துறை நிறுவனமான LICயில் இளைஞர்களுக்கு பல்வேறு வேலைவாய்ப்புகளை அறிவித்திருக்கிறார்கள். அது குறித்து விரிவான தகவல்களை இப்ப பார்க்கலாம்.
பொதுத்துறை நிறுவனமான LICயில் அசிஸ்டன்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் பணிக்கு 590 காலியிடங்களை அறிவித்திருக்கிறார்கள். ஜெனரலிஸ்ட் பிரிவில் அசிஸ்டன்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் பணிக்கு 35 காலியிடங்கள் உள்ளன. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். ஐடி பிரிவில் அசிஸ்டன்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் பணிக்கு 150 காலியிடங்கள் உள்ளன. இந்த பணிக்கு கணினி அறிவியல், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, ECE ஆகிய பாடப்பிரிவுகளில் பொறியியல் பட்டம் அல்லது கணினி அறிவியல் பாடப்பிரிவில் MSc அல்லது MCA பட்டம் பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் பிரிவில் அசிஸ்டன்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் பணிக்கு 50 காலியிடங்கள் உள்ளன. இந்த பணிக்கு ஏதாவது ஒரு இளநிலை பட்டப்படிப்புடன் CA தேர்வில் தேர்ச்சி பெற்று institute of chartered accountants of இந்தியாவில் அசோசியேட் மெம்பராக இருக்க வேண்டும். ஆக்சுவரியல் பிரிவில் அசிஸ்டன்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் பணிக்கு 30 காலியிடங்கள் உள்ளன. இந்த பணிக்கு ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் இளநிலை பட்டப்படிப்புடன் ஆக்சுவரியல் பாடப்பிரிவில் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஆக்சுவரிஸ் ஆஃப் இந்தியாவால் நடத்தப்படும் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்.
ராஜ்பாஷா பிரிவில் அசிஸ்டன்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் பணிக்கு 10 காலியிடங்கள் உள்ளன. இந்த பணிக்கு ஹிந்தியை ஒரு பாடமாக கொண்டு ஆங்கிலத்தில் முதுநிலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இந்த பணிகளுக்கு 32,795 முதல் 62,315 ரூபாய் வரைக்கும் ஊதியம் அளிக்கப்படும். 21 வயது முதல் 30 வயதுக்குள் இருப்பவர்கள் இந்த பணிக்கு விண்ணப்பிக்கலாம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு 5 வருடங்களும், பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு 3 வருடங்களும் வயது தளர்வு அளிக்கப்படும். தகுதியானவர்கள் எழுத்து தேர்வின் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். மே 4 மற்றும் 5ஆம் தேதி முதல் நிலை தேர்வும், ஜூன் 28ஆம் தேதி முதன்மை தேர்வும் நடத்தப்படும். www.licindia.in என்ற இணையதளத்தில் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் மார்ச் 22.
இந்திய ராணுவத்தில் குரூப் சி பணிகளுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த பணிகளுக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் விவரங்களை இப்போது பார்க்கலாம்.
இந்திய ராணுவத்தில் civilian motor driver, vehicle mechanic, cleaner, champ guard, safaiwala, fireman, labour ஆகிய குரூப் சி பணிகளுக்கு 40 காலியிடங்களை அறிவித்திருக்கிறார்கள். சிவிலியன் மோட்டார் டிரைவர் பணிக்கு மொத்தம் 31 காலியிடங்கள் உள்ளன. இந்த பணிக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் கனரக வாகனங்களின் ஓட்டுநர் உரிமத்துடன் 2 வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். இந்த பணிக்கு 18 வயது முதல் 27 வயதுக்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். ரூபாய் 19,900 முதல் ரூபாய் 45,700 வரைக்கும் ஊதிய விகிதம் அளிக்கப்படும். வெஹிக்கல் மெக்கானிக் பணிக்கு ஒரு காலியிடம் உள்ளது. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் தொடர்புடைய ட்ரேடில் 1 வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். இந்த பணிக்கு ரூபாய் 18,000 முதல் ரூபாய் 41,100 வரைக்கும் ஊதிய விகிதம் அளிக்கப்படும். இந்த பணிக்கு 18 வயது முதல் 25 வயதுக்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். கிளீனர் பணிக்கு ஒரு காலியிடம் உள்ளது. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் பணி அனுபவம் இருக்க வேண்டும். இந்த பணிக்கு ரூபாய் 18,000 முதல் ரூபாய் 41,100 வரைக்கும் ஊதிய விகிதம் அளிக்கப்படும். இந்த பணிக்கு 18 வயது முதல் 25 வயதுக்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். சாம்ப் கார்டு பணிக்கு ஒரு காலியிடம் உள்ளது. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். சஃபைவாலா பணிக்கு ஒரு காலியிடம் உள்ளது. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் பணி அனுபவம் இருக்க வேண்டும். இந்த பணிக்கு ரூபாய் 18,000 முதல் 41,100 வரைக்கும் ஊதிய விகிதம் அளிக்கப்படும். இந்த பணிக்கு 18 வயது முதல் 25 வயதுக்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஃபயர்மேன் பணிக்கு 4 காலியிடங்கள் உள்ளன. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் தீயணைப்பு வீரர்களுக்கான பயிற்சி பெற்றிருக்க வேண்டும்.
ரூபாய் 19,900 முதல் ரூபாய் 45,700 வரைக்கும் ஊதிய விகிதம் அளிக்கப்படும். இந்த பணிக்கு 18 வயது முதல் 25 வயதுக்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். லேபர் பணிக்கு ஒரு காலியிடம் உள்ளது. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். இந்த பணிக்கு ரூபாய் 18,000 முதல் ரூபாய் 41,100 வரைக்கும் ஊதிய விகிதம் அளிக்கப்படும். இந்த பணிக்கு 18 வயது முதல் 25 வயதுக்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். தகுதியானவர்கள் உடற்தகுதி தேர்வு மற்றும் எழுத்து தேர்வின் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். www.davp.nic.in என்ற இணையதளத்தில் விண்ணப்ப படிவத்தினை தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்த விண்ணப்பத்தினை ASC Units of 71 Sub Area HQ Northern Common என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். விண்ணப்பம் சென்று சேர வேண்டிய கடைசி நாள் மார்ச் 20.
தமிழ்நாடு வனத்துறையில் வனக்காவலர் பணிக்கான அறிவிப்பாணை வெளியிட்டிருக்கிறது வன சீருடை பணியாளர் தேர்வு குழுமம். அது குறித்து விரிவான செய்தி தொகுப்பினை இப்ப பார்க்கலாம்.
தமிழ்நாடு வனத்துறையில் 564 வன காவலர் பணிக்கான அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது வனச்சீருடை பணியாளர் தேர்வு குழுமம். இதில் பொது பிரிவினருக்கு 144 இடங்களும், பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு 123 இடங்களும், மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு 93 இடங்களும், SC மற்றும் ST பிரிவினருக்கு 89 இடங்களும் ஒதுக்கப்பட்டுள்ளன. மேலும் தமிழ்நாட்டில் சில குறிப்பிட்ட மாவட்டங்களில் வசிக்கும் பழங்குடியினருக்கு 99 காலியிடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். தகுதியானவர்கள் ஆன்லைன் எழுத்துத் தேர்வு, உடற்தகுதி தேர்வு, உடற்திறன் தேர்வு, எழுத்துத் தேர்வு மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பின் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். உடற்தகுதி தேர்வில் ஆண்கள் 163 சென்டிமீட்டர் உயரம் இருக்க வேண்டும். பழங்குடியினர் 152 சென்டிமீட்டர் உயரம் இருந்தால் போதும். அதேபோல பெண்கள் மற்றும் திருநங்கைகள் 150 சென்டிமீட்டர் உயரம் இருக்க வேண்டும். பழங்குடியினர் 145 சென்டிமீட்டர் உயரம் இருந்தால் போதும். ஆண்கள் 4 மணி நேரத்திற்குள் 25 கிலோமீட்டர் தூரத்தை நடந்து முடிக்கும் திறன் பெற்றிருக்க வேண்டும். பெண்கள் 4 மணி நேரத்திற்குள் 16 கிலோமீட்டர் தூரத்தை நடந்து முடித்திருக்கும் திறன் பெற்றிருக்க வேண்டும். மே மாதம் முதல் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். மேலும் விவரங்களை www.forest.tn.gov.in என்கிற இணையதளத்தில் அறியலாம்.
தமிழ்நாடு மாசுக்கட்டுப்பாட்டு வாரியத்தில் பொறியியல் பட்டம் பெற்ற இளைஞர்களுக்கு பல்வேறு வேலைவாய்ப்புகளை அறிவித்திருக்கிறார்கள். அது குறித்த தகவல்களை இப்ப பார்க்கலாம்.
தமிழ்நாடு மாசுக்கட்டுப்பாட்டு வாரியத்தில் assistant engineer, environmental scientist, junior assistant, typist ஆகிய பணிகளுக்கு 224 காலியிடங்களை அறிவித்திருக்கிறார்கள். அசிஸ்டன்ட் என்ஜினியர் பணிக்கு 73 காலியிடங்கள் உள்ளன. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க சிவில், கெமிக்கல் இன்ஜினியரிங் பாடப்பிரிவுகளில் இளநிலை பட்டப்படிப்புடன் என்விரான்மெண்டல் அல்லது கெமிக்கல் பாடப்பிரிவுகளில் முதுநிலை பட்டம் அல்லது environmental science and technology, petroleum refining and chemical engineering பாடப்பிரிவுகளில் MTech பட்டம் அல்லது என்விரான்மெண்டல் மேனேஜ்மெண்ட் பாடப்பிரிவில் ME பட்டம் பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த பணிக்கு ரூபாய் 37,700 முதல் ரூபாய் 1,19,500 வரைக்கும் ஊதிய விகிதம் அளிக்கப்படும். 1/1/2018 தேதியின்படி பொது பிரிவினர் 18 வயது முதல் 30 வயதுக்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். இதர பிரிவினருக்கு வயது உச்சவரம்பு 35 வயதுக்குள் இருக்க வேண்டும். என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட் பணிக்கு மொத்தம் 60 காலியிடங்கள் உள்ளன. இந்த பணிக்கு chemistry, biology, zoology, environmental science, environmental toxicology, microbiology, marine biology, biochemistry, analytical chemistry, applied chemistry, botany ஆகிய பாடப்பிரிவுகளில் முதுநிலை பட்டம் பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த பணிக்கு ரூபாய் 37,700 முதல் ரூபாய் 1,19,500 வரைக்கும் ஊதிய விகிதம் அளிக்கப்படும். 1/1/2018 தேதியின்படி பொது பிரிவினர் 18 வயது முதல் 30 வயதுக்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். இதர பிரிவினருக்கு வயது உச்சவரம்பு 35 வயதுக்குள் இருக்க வேண்டும். ஜூனியர் அசிஸ்டன்ட் பணிக்கு 36 காலியிடங்கள் உள்ளன. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் இளநிலை பட்ட படிப்புடன் கணினி பயிற்சியில் சான்றிதழ் படிப்பு அல்லது டிப்ளமோ படித்திருக்க வேண்டும். இந்த பணிக்கு 19,500 முதல் 62,000 ரூபாய் வரைக்கும் ஊதியம் அளிக்கப்படும். 1/1/2018 தேதியின்படி பொது பிரிவினர் 18 வயது முதல் 30 வயதுக்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். இதர பிரிவினருக்கு வயது உச்சவரம்பு 35 வயதுக்குள் இருக்க வேண்டும். டைபிஸ்ட் பணிக்கு மொத்தம் 55 காலியிடங்கள் உள்ளன. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் இளநிலை பட்டப்படிப்புடன் ஆங்கிலம் அல்லது தமிழ் தட்டச்சில் ஹையர் கிரேடில் தேர்ச்சி பெற்று கணினி பயிற்சியில் சான்றிதழ் படிப்பு அல்லது டிப்ளமோ படித்திருக்க வேண்டும். இந்த பணிக்கு ரூபாய் 19,500 முதல் ரூபாய் 62,000 வரைக்கும் ஊதிய விகிதம் அளிக்கப்படும். 1/1/2018 தேதியின்படி பொது பிரிவினர் 18 வயது முதல் 30 வயதுக்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். இதர பிரிவினருக்கு வயது உச்சவரம்பு 35 வயதுக்குள் இருக்க வேண்டும். www.tnpcb.gov.in என்கிற இணையதளத்தில் மார்ச் 25ஆம் தேதி முதல் ஏப்ரல் 23ஆம் தேதி வரைக்கும் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம்.
சென்னையில் உள்ள ESI மருத்துவமனையில் ஸ்டோனோகிராஃபர் உள்ளிட்ட பணிகளுக்கு 151 காலி பணியிடங்களை அறிவித்திருக்கிறார்கள். விண்ணப்பிக்க தேவையான தகுதிகள் குறித்து இந்த செய்தி தொகுப்புல பார்க்கலாம்.
சென்னையில் உள்ள ESI மருத்துவமனையில் ஸ்டெனோகிராஃபர், அப்பர் டிவிஷன் கிளர்க் பணிகளுக்கு 151 காலியிடங்களை அறிவித்திருக்கிறார்கள். ஸ்டெனோகிராஃபர் பணிக்கு மொத்தம் 20 காலியிடங்கள் உள்ளன. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க 12ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் ஆங்கிலம் அல்லது ஹிந்தியில் நிமிடத்திற்கு 80 வார்த்தைகள் வீதம் 10 நிமிடத்திற்கு சுருக்கெழுத்தில் எழுதி அதை 1 மணி நேரத்தில் தட்டச்சு செய்யும் திறன் பெற்றிருக்க வேண்டும். இந்த பணிக்கு ரூபாய் 5200 முதல் ரூபாய் 20,200 வரைக்கும் ஊதிய விகிதம் அளிக்கப்படும். 15/4/2019 தேதியின்படி 18 வயது முதல் 27 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு 5 வருடங்களும் இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு 3 வருடங்களும் வயது தளர்வு அளிக்கப்படும். அப்பர் டிவிஷன் கிளர்க் பணிக்கு 131 காலியிடங்கள் உள்ளன. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் இளநிலை பட்டப்படிப்புடன் கணினி அறிவு பெற்றிருக்க வேண்டும். இந்த பணிக்கு ரூபாய் 5200 முதல் ரூபாய் 20,200 வரைக்கும் ஊதிய விகிதம் அளிக்கப்படும். 15/4/2019 தேதியின்படி 18 வயது முதல் 27 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு 5 வருடங்களும் இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு 3 வருடங்களும் வயது தளர்வு அளிக்கப்படும். www.esic.nic.in என்கிற இணையதளத்தில் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் ஏப்ரல் 15.
தமிழ்நாடு காவல்துறையில் இரண்டாம் நிலை காவலர்கள், சிறை காவலர்கள், தீயணைப்பு வீரர் ஆகிய பணியிடங்களுக்கு 8826 காலி பணியிடங்களை அறிவித்திருக்கிறார்கள். தமிழை ஒரு பாடமாக கொண்டு 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த பணிக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் விவரங்களை இந்த செய்தி தொகுப்புல பார்க்கலாம்.
தமிழ்நாடு காவல்துறையில் இரண்டாம் நிலை காவலர், சிறை காவலர், தீயணைப்பு வீரர் ஆகிய பணிகளுக்கு 8826 காலியிடங்களை அறிவித்திருக்கிறார்கள். அறிவிக்கப்பட்டுள்ள மொத்த காலி பணியிடங்களில் காவல்துறையில் தமிழ்நாடு சிறப்பு காவல்படை பிரிவில் ஆண்களுக்கு 5962 இரண்டாம் நிலை காவல் காலி பணியிடங்களும், மாவட்ட மற்றும் மாநகர ஆயுதப்படையில் பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கு 2465 இரண்டாம் நிலை காவல் காலி பணியிடங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதேபோல் சிறைத்துறையில் இரண்டாம் நிலை சிறை காவலர் பிரிவில் ஆண்களுக்கு 186 இடங்களும் பெண்களுக்கு 22 காலி பணியிடங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் பிரிவில் தீயணைப்பாளர் பணிக்கு 191 காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த பணிகளுக்கு விண்ணப்பிக்க 10ஆம் வகுப்பில் தமிழை ஒரு பாடமாக படித்து தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க இயலும். இந்த பணிகளுக்கு ரூபாய் 18,200 முதல் ரூபாய் 52,900 வரைக்கும் ஊதிய விகிதம் அளிக்கப்படும். 1/7/2019 தேதியின்படி 18 வயது முதல் 24 வயதுக்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு 5 வருடங்களும் இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு 2 வருடங்களும் வயது தளர்வு அளிக்கப்படும்.
தகுதியானவர்கள் எழுத்துத் தேர்வு மற்றும் உடற்தகுதி தேர்வின் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். உடற்தகுதி தேர்வில் ஆண்கள் 170 சென்டிமீட்டர் உயரமும் 81 சென்டிமீட்டர் மார்பளவும் இருக்க வேண்டும். பெண்கள் மற்றும் திருநங்கைகள் 159 சென்டிமீட்டர் உயரம் இருக்க வேண்டும். ஆண்கள் 1500 மீட்டர் தூரத்தை 7 நிமிடத்தில் ஓடி கடக்க வேண்டும். பெண்கள் மற்றும் திருநங்கைகள் 400 மீட்டர் தூரத்தை 2 நிமிடம் 30 வினாடிகளில் ஓடி முடிக்க வேண்டும். NCC மற்றும் NSS பயிற்சி பெற்றவர்கள் மற்றும் கூடைப்பந்து, கால்பந்து, ஹாக்கி, கபடி, குத்துச்சண்டை உள்ளிட்ட 15 விளையாட்டு பிரிவுகளில் பங்கு பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு 5 மதிப்பெண்கள் கூடுதலாக வழங்கப்படும். www.tnussrbonline.org என்கிற இணையதளத்தில் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் ஏப்ரல் 8.
இத்துடன் வேலைவாய்ப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.